அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். பிரம்மஸ்ரீ ஐயா நித்யானந்த சுவாமிகளின் ஆசியோடும் அனுகிரகத்தோடும் உங்கள் சிவகுமார். திருவாசகம் இரண்டாம் பகுதி. முதல் பகுதியில வந்து நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க அப்படின்ற வரைக்கும் பார்த்திருந்தோம். அடுத்தது ஆகமமாய் நின்று அன்னிப்பான் தான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. இதுக்கு மட்டும் நம்ம பொருள் பார்க்கலாம். ஆகமமாய் நின்று அன்னிப்பான் தான் தாழ்வாழ்க. ஆகமம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப கோயில் எல்லாம் வந்து ஆகமம்னு சொல்லி ஆகம விதின்னு சொல்லி ஒண்ணு சொல்லுவாங்க. ஆகம விதி பிரகாரம் கோவில் கட்டியிருக்கிற கட்டியிருக்கிறாங்க கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஆகம விதி பிரகாரம் கட்டிய கோவில்கள் ஆதி காலத்துல உள்ள கோயில்கள் மட்டும்தான். இப்போ உள்ள கோயில்கள்லாம் ஆகம விதிக்குள்ள வராது. ஏன்னா ஆகம விதி அப்படின்னா அதுல நிறைய விதிகள் இருக்குது. கோயிலுக்கு முன்னால வீடு இருக்கக்கூடாது. அப்படி வீடு இருந்தால் அது ஆகம விதிக்குள்ள வராது. அப்படி தெரு இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க, கோயிலுக்கு நேரா ஒரு விநாயகர் கோயில் வச்சிருப்பாங்க. நீங்க பழைய பழைய காலத்து கோயில்கள்லாம் நீங்க பார்த்துருக்கலாம். அப்ப இப்படி எடுத்த எல்லாத்துக்குமே ஒரு கட்டுப்பாடுகள் உண்டு, ஒரு விதிகள் உண்டு. இப்ப இந்த ஆகமம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த மனிதனுடைய ஒரு முன்மாதிரி தான் இந்த ஆகமம். இந்த ஞானம் அடைந்த மனிதன் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப சராசரி மனிதனை பார்த்தாலும் ஞானம் அடைந்த ஞானம் அடைந்த மனிதனை பார்த்தாலும் ரெண்டு பேருமே ஒரே மாதிரிதான் இருப்பான். கை, காலு, மூக்கு, கண்ணு, வாய் எல்லாம் ஒரே மாதிரிதான் இருக்கும். ஆனா அவனுக்குள்ள ஞானம் மறந்து மலர்ந்து இருக்கும். எதே இந்த ஞானம் அடைந்த மனிதருக்குள்ள. சராசரி மனிதனுக்கு அஞ்ஞான வாழ்க்கையில இருப்பான், அவனுக்கு ஞானம் வராது. இப்ப ஞானம் வராத மனிதன் மனிதன் அப்படி மனிதனுடைய பேட்டர்னா எடுத்து பண்ணா என்னன்னா அவனுக்குள்ள ஞானம் இல்லை இல்லையா? அப்ப ஞானம் என்ன அப்படின்றது என்னன்னா, ஞானம் என்பது இறையருள். இறையருள் இருந்தால்தான் ஞானம் பெற முடியும். அப்ப அந்த இறை அருளைத்தான், இறை அருள் பெற்ற ஒரு மனிதனுடைய பேட்டனாகத்தான், மனிதனுடைய முன்மாதிரியாகத்தான் இந்த கோவில்களை அமைச்சாங்க. அதைத்தான் ஆகமம்னு சொல்றாங்க. அதுக்கு எனக்கு தெரிந்த ஆகமம் இதுதான். அதுக்கு வேற வேற ஏதாவது காரணங்கள்லாம் சொல்லலாம், அது எனக்கு தெரியாது. எனக்கு தெரிந்த ஆகமம் இதுதான். அப்ப நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அங்க கொடிமரம், ஆஹ் பலிபீடம், அதை தாண்டிய நந்தியம் பெருமான், அதை தாண்டிய வாசலை தாண்டி உள்ள போனோம்னா ஆஹ் கரு கற்ப கிரகம், கருவறை, கருவறைக்கு முன்னாலே இருக்கக்கூடிய அந்த துவார பாலகர் சிலைகள் எல்லாம் இருக்கு இல்லையா? எல்லாமே வந்து ஆகமம் தான். இப்ப இத இதை எப்படி ஆகமம்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கிறோம், ஞானமடைந்த மனிதனுடைய முன்மாதிரின்னு சொல்றோம் அப்படின்னா, இந்த கருவறை இருக்கு இல்லையா, கருவறையை மட்டும் நம்ம பேசுவோம், மற்றதெல்லாம் பேச வேணாம். மற்றதெல்லாம் பேசினா ரொம்ப நேரம் ஓடி போயிடும். கருவறைக்குள்ள அமைத்த ஒரு சிலை எந்த இடத்துல மனிதனுடைய அந்த பேட்டர்னுக்குள்ள வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது தலைப்பகுதி.
இந்த கர்ப்ப கிரகம் அப்படின்றது எப்படின்னா தலைப்பகுதி, மனிதனுடைய அந்த சுழுமுனைன்னு சொல்லுவாங்க. தலையாய நாடி பத்து நாடி. அந்த தலையாய பத்து நாடிகள்லையும் முக்கியமான நாடி மூன்று நாடி. அந்த முக்கியமான மூன்று நாடிகளும் எந்த நாடினா இடைகலை, பிங்கலை, சுழுமுனை. இந்த இடைகலை, பிங்கலை, சுழுமுனையத்தான் இறைத்தன்மை அப்படின்னு சொல்லி சொல்றது. இந்த மூணு நாடியுமே இறைத்தன்மை கொண்டதுதான். அதுல அந்த மூணு நாடிகள்லையும் அந்த சுழுமுனை நாடின்றது வந்து ஏகத்தன்மை கொண்டது. அதாவது அஹ் கொஞ்சம் முன்னாடி கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்கன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த குண்டலி மகாசக்தியையும் அந்த ஆன்மான்ற ஒரு தன்மையையும் இணைக்கிற நாடி அந்த சுழுமுனை நாடி. அப்ப அந்த சுழுமுனை நாடிக்குள்ள போகும்போது அங்க ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை என்ற ஒரு நிலை உருவாயிடும். அந்த சுழுமுனைக்குள்ள அந்த மனிதன் வந்து அவனுடைய அஹ் சுவாசத்தை செலுத்தி சுழுமுனைக்குள்ள போய் தன்னைத்தான் அடங்கி தனக்குள்ள தான் அடங்கும் போது அங்க ஒண்ணுமே இருக்காது. அதைத்தான் இறைநிலைன்னு சொல்றது. அந்த இறைநிலையை நிறைநிலை தன்மையைத்தான் அந்த ஆகமம் அப்படின்ற அந்த அந்த கருவறைக்குள்ள, கருவறை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மனிதனுடைய தலைப்பகுதி தான் கருவறை. அந்த தலைப்பகுதியிலையும் சுழுமுனை பகுதி தான் அந்த அந்த மூர்த்தி வைத்திருக்கக்கூடிய இடம். முக்கியமான அந்த கருவறைகளுக்குள்ள இருக்கக்கூடிய எந்த மூர்த்தியாக இருந்தாலும் சரி, மூலஸ்தானத்துல அது விநாயகரா இருந்தாலும் சரி, மூலஸ்தானத்துல சிவமாக இருந்தாலும் சரி, மூலஸ்தானத்துல அம்பாளாக இருந்தாலும் சரி, மூலஸ்தானத்துல பெருமாளாக இருந்தாலும் சரி, அது சுழுமுனையில் அமைக்கப்பட்ட ஒரு இடம் அது. அப்ப அந்த சுழுமுனையை உணர்ந்தவன் தான் ஞானி. அப்ப அந்த சுழுமுனையை உணர்ந்த ஒரு ஞானி எப்படி இருப்பான்னா இறையருள் பெற்றிருப்பான். அப்ப அந்த இறையருளால இறை அருளாலதான் இந்த சுழுமுனைக்குள்ள அவன் போக முடியும். இடைகளை பிங்களை சுழுமுனைன்ற ஒரு விஷயத்துக்குள்ள போக முடியும். இந்த இடைகளை பிங்களை சுழுமுனையத்தான் வந்து நம்மளுடைய மதத்திலே மத சின்னமாகவே ஆஹ் நம் போற்ற போற்றி கொண்டிருக்கிறோம். அதாவது சூலாயுதமாக சிவன் கையில சூலாயுதம் வச்சிருக்காருலே, அது இடைகளை பிங்களை சுழுமுனையை குறிக்கக்கூடிய ஒரு ஒரு குறியீடு தான் அது. அதே மாதிரி முருகன் கையில வேல் வச்சிருக்காரு இல்லையா, அந்த வேலும் சுழுமுனையை குறிக்கக்கூடிய ஒரு குறியீடு தான். அதே மாதிரி முருகனுடைய கையில தண்டம் வச்சிருப்பாரு, அந்த தண்டம் வந்து முதுகு தண்டை குறிக்கக்கூடிய ஒரு ஒரு குறியீடு இது. அந்த தண்டத்தின் வழியா, முதுகு தண்டின் வழியாகத்தான் அந்த சுழுமுனையை நாம் அடைய முடியுன்றதுக்காக ஒரு குறியீடா அந்த தண்டம் வச்சிருப்பாரு. இப்ப எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மதத்தை மதங்கள்ல வந்து முக்கியமா காட்டப்படுகிற இந்த விஞ்ஞானமே வந்து என்னன்னு அப்படின்னா ஆன்மீக விஞ்ஞானம் அப்படின்னா என்னன்னா இந்த இடைகளை பிங்களை சுழுமுனை, இதுதான் ஆகமமே. அப்ப இந்த ஆகமமாய் நின்று புரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும் நீங்க. ஆகமமாய் நின்று அன்னிப்பான் தான் தாழ்வாழ்க. அப்ப வந்து ஒரு ஒரு ஞானம் அடையணும், ஒரு இறையருள் பெறணும்னா அவன் வந்து இறைவன் வந்து நமக்கு வந்து அருள் புரியணும். அப்படி அருள் புரிஞ்சிட்டான்னா நம்ம முழுமையான ஆகமத்துக்குள்ள நம்ம வந்துடுறோம். மனிதனே ஆகமமாயிடுறோம். புரியுதுங்களா? அப்போ மனிதனே வந்து ஆகமமாயிடுறான். முழுமை பெற்றாதான் ஆகமமாது. இப்போ கோவில் அப்படின்ற கோவில் அப்படின்றது என்ன அப்படின்னா அது ஒரு முழுமை நிறைந்த இடம் அது அப்படின்னு அர்த்தம் அது. இப்ப சராசரி மனிதனுக்கும் ஞானம் அடைந்த மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு இதுதான். சராசரி மனிதன் முழுமை பெறாதவன், ஞானம் அடைந்தவன் முழுமை பெற்றவன். இந்த முழுமை நிலையத்தான் ஆகமம் நிலைன்னு சொல்றது. ஆகமமாய் நின்று அன்னிப்பான் தான் தாழ்வாழ்க அப்படின்னு சொல்லி சொல்றது. அதுக்கு அடுத்த வார்த்தை ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. ஏகன் அப்படின்னா அந்த பரம்பொருளை குறித்ததுதான் ஏகன். இந்த ஏகன் அப்படின்னா அதுதான் ஆகாய தத்துவம். இந்த பஞ்சபூதங்கள்ல வந்து நீர், நிலம், நெருப்பு, காற்று, மண், ஆகாயம். அப்ப இந்த அஞ்சு தன்மை அஞ்சு தன்மையுமே வந்து இறைத்தன்மை கொண்டதுதான். அஞ்சுமே இறைத்தன்மை கொண்டதுதான். ஆனாலும் இந்த நாலு தன்மையை சராசரியா எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். அதாவது நீர், நிலம், நெருப்பு, காற்று, இந்த நாளையும் புரிஞ்சுக்கலாம். அஞ்ச அஞ்சாவதா ஆகாயத்தை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கடினம். இந்த ஆகாயத்தை புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த ஏகன்னா என்னது அப்படின்ற ஒரு தத்துவம் முழுமையாக புரிய முடியும். அப்ப இறைவன் அப்படின்ற வந்து ஆகாயத்தன்மை கொண்டவன். அந்த இறைவன் தான் மத்த மொத்த அண்ட சராச்சரங்களையும் ஆண்டு கொண்டிருக்கிறான். அந்த ஏகன் என்கிற இறைவன் தான் எல்லாத்தையுமே எல்லாத்துக்கும் காரணமாகவும் இருக்கிறான் அப்படின்ற இந்த ஒரு தத்துவமாக இருந்தாலும், இப்ப மற்ற ஜீவராசிகள்லாம் இருக்கு இல்லையா, இங்க இந்த பூமிக்கோள்கள்ல எவ்வளவு உயிரினங்கள் இருக்கு இல்லையா. உயிரினங்கள் மட்டும் இல்ல, ஆஹ் மரம் செடி கொடிகளும் உயிரினங்கள் தான். இப்ப வந்து நம்ம ஊர்றது, பறக்கிறது, நடக்கிறது, மனிதர்கள் இவங்களதான் இவங்க தான் உயிர் நினைச்ச கூடாது. மரம் செடி கொடிகளுக்கும் உயிர்கள் உண்டு. அந்த வகையில வந்து இந்த மரம் செடி கொடிகளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, ஆஹ் எந்த விதமான ஜீவராசிகளாக இருந்தாலும் சரி, எல்லாமே அநேகன் தான். அப்ப ஏகன் அநேகன். அப்ப எல்லாமே வந்து இறைவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்றது தான் ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. எல்லாமே இறைவன் தான், இறைவனா தான் அவர் வந்து பார்க்கிறாரு. அப்ப ஆதிசங்கரர் சொன்னது மாதிரி, அத்வைத அத்வைதத்துல சொன்னது மாதிரி அவர் வந்து எல்லாமே ஒண்ணுதான். அப்ப வந்து எல்லா மனிதர்களுக்குள்ளவும் இறைவன் வாழறான் அப்படின்றத ஒரு ஒரு தத்துவத்தை தான் ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த தத்துவத்தை தான் என்னுடைய குருநாதர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் வந்து அவர் உபதேசம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த மனிதனை முன்னால உட்கார வச்சு அவனுக்கு ஆர்த்தி எடுப்பார். ஏன்னா அவனுக்குள்ளேயும் கடவுள் இருக்கான். அந்த கடவுள் எப்படி இருக்கிறான் அப்படின்னா பேசாமல் இருக்கிறான். அவனுக்குள்ள அவன் பேசுறது இல்லை. அந்த கடவுளோட அவன் அவனால தொடர்பு வச்சுக்க முடியல. அதனால அந்த கடவுளுடைய தொடர்பை நான் ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கற்பூர ஆர்த்தி காட்டுவார் அவனுக்கு. அவனுக்கு கற்பூர ஆர்த்தி காட்டி அவனுக்கு அவனை ஒரு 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 புனிதமான ஒரு தன்மைக்கு எடுத்துட்டு போய், அப்பா என்னுடைய எனக்குள்ள இருக்கக்கூடிய இந்த இறைத்தன்மை நான் உனக்கு உணர வைக்கிறேன், புரிய வைக்கிறேன்னு உபதேசம் கொடுப்பாரு. இப்ப அதனாலதான் வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அவருடைய அந்த சொற்பொழிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் கற்பூர ஆரத்தி காட்டுவார். இதெல்லாம் எதுக்காக காட்டுறாரு அப்படின்னா, எல்லாருக்குள்ளவும் கடவுள் இருக்கான், ஏகனா இருக்கிற கடவுள் வந்து அநேகனுக்குள்ளவும் இருக்கிறான் அப்படிங்கிறத உணர வைக்கிறதுக்காக. எல்லாமே கடவுள் தான், இங்க எல்லாருமே கடவுளுடைய தன்மையில தான் இருக்கிறோம், இதை புரிஞ்சுக்கணும், நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம செயல்படணும் அப்படிங்கிறதாலதான் ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் சொல்லியிருக்காரு. இந்த மனசு இருக்கு இல்லையா, இந்த மனம் வந்து எப்பயுமே குரங்கு மாதிரி அங்கேயும் எங்கேயும் தாவிக்கிட்டே இருக்கும், ஒரு நிலையில நிக்காது. ஒரு வேலை செய்ய போனோம்னா பத்து யோசனை வரும். அப்ப அந்த ஒரு வேலையும் அந்த மனசு செய்ய விடாது, முழுமையா செய்ய விடாது. இதனாலதான் வந்து மனிதன் வந்து இறைவன் அப்படின்ற ஒரு விஷயத்த அறியவே முடியாம போயிடுது. அப்ப இறைவனை அடிய அறியணும், இறைவனை அடையணும்னா அங்க வேகம் கொஞ்சம் குறைக்கப்பட வேண்டும், வேகம் கெட வேண்டும். இந்த வேகத்துக்கு அடிப்படை காரணம் மனம். மனம் பரபர பர பரபரன்னு எப்பயுமே சுழ சுருண்டுகிட்டே இருக்குது, காத்து மாதிரி சுத்திக்கிட்டே இருக்குது, ஒரு நிலையில நிக்க மாட்டேங்குது. அப்ப இந்த மனசை தான் வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அந்த மனசை வந்து எப்படி கட்டுப்படுத்துறது? அவ்வளவு ஈஸியா இந்த மனசை கட்டுப்படுத்துறது ஈஸியா? ஏன்னா மனம் வந்து பல ஜென்மங்களா வந்து தொடர்ச்சியா செயல்பட்டுக்கிட்டே இருக்குது. ஒரு ஜென்மம் ரெண்டு ஜென்மங்கள் இல்லை. அப்ப பல ஜென்மங்களா ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய மனசை, இந்த மனசை யாரால நிறுத்த முடியும்? அப்ப அதை நிறுத்தணும்னா இறைவனாலதான் அது முடியும், வேற யாரால முடியாது. அப்ப இறைவன் நினைச்சா மட்டும்தான் அந்த மனசை நிறுத்த முடியும். அப்ப அந்த இறைவன் நினைச்சா மனசை நிறுத்தணும்னா அப்ப நாம அதுக்கு என்ன பண்ணணும்னா, தரா சதா சர்வ காலமும் இறைவனையே நாம் வந்து எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். இறைவனையே எண்ணிக்கொண்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து நம்மை அவன் இறைவன் ஆட்கொள்ளுவான். எப்பயுமே இறைவனை வந்து நாம போய் சந்திக்க முடியாது, இறைவனா மனசு வச்சு வந்தாதான் உண்டு. அப்ப ஆஹ் இறைவனை வந்து ஏன் நாம பார்க்க முடியாது அப்படின்னா, எந்த ஒரு விலாசமும் கிடையாது இறைவனுக்கு. இறைவனுக்கு விலாசம் கிடையாது. இந்த இடத்துலதான் இருக்கிறான்னு அங்க போய் பார்த்துடலாம். அப்ப இல்ல, இறைவனுக்கு விலாசம் இல்லாதது போது அப்ப இறைவனுக்கான விலாசம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய செயல் தான் இறைவனுக்கான விலாசம். அப்ப நம்மளுடைய செயல் தூய்மையாக இருக்கும் பொழுது, நம்மளுடைய செயல் உண்மையாக இருக்கும் பொழுது, நம்மளுடைய செயல் சத்தியத்தில் நிற்கும் பொழுது, ஆக அந்த செயலின் விளைவாக இறைவன் நம் முன்னால் தோன்றுகிறான். இறைவன் நமக்கு காட்சி கொடுத்து நம்மை ஆட்கொள்கிறான். அப்ப இறைவன் காட்சி கொடுத்து நம்மை ஆட்கொள்ளும் பொழுது அங்கே என்ன விதமான அதிசயம் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கே வேகம் கெடுக்கப்படுகிறது, அங்கே வேகம் தடுக்கப்படுகிறது. அப்ப வேகமும் அந்த வேக மனம் என்கிற ஓட்டம் தடுக்கப்படும் பொழுது தடுத்தாட்கொள்ளும். அதைத்தான் தடுத்தாட்கொள்வது அப்படிங்கிறது. இந்த வேகம் கெடுத்தாண்ட வேந்தனி வெல்க என்ற ஒரு தத்துவம் தான் தடுத்தாட்கொள்வது. ஏன்னா மனம் தானே எல்லாவற்றுக்கும் காரணம், மனமாகத்தான் இருக்கிறது. இந்த மனம் கொண்டே வந்து பல நல்ல விஷயங்களையும் மனம் செய்து, தீய விஷயங்களையும் மனம் செய்யுது. அப்ப தீய விஷயங்களை செய்யும் பொழுது அது வந்து பெருசா ஒன்றும் எந்த விதமான இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு அந்த மனம் நினைக்கிறது இல்லை, அது பாட்டு செஞ்சுட்டு போயிடுது. ஆனா நல்ல விஷயங்கள் செய்யும் போது அதுக்கு தெரியுது. ஆனா தெரிஞ்சுட்டு அது என்ன பண்ணுது, நிறைய தம்பட்டை அடிச்சுது. நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு தம்பட்டை அடிக்குது. அப்ப நன்மையும் தீமையும் ரெண்டுமே வந்து அது ஒரு விதமான ஆஹ் பாவம், பாவத்துக்கு தான் திருப்பி திருப்பி எடுத்துட்டு போகுமே தவிர, அப்ப அங்க ஒரு புண்ணிய செயல் உருவாகணும் அப்படின்னா அங்க மனம் தடுத்தாட்கொள்ளப்பட வேண்டும். மனம் தடுத்தால் கொள் கொள்ளப்படாமல் அந்த மனிதன் புண்ணிய செயலுக்கு போக முடியாது. அதனாலதான் வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் சொல்றார். அப்ப என்னுடைய வேகத்தை நீ தடுத்து ஆண்டுட்ட, நீ வெல்க, நீ வாழ்க அப்படின்னு சொல்லி இறைவனை வாழ்த்துறாரு. இந்த நிலையை எல்லோரும் அடைய வேண்டும் அப்படிங்கிறதான் ஐயாவுடைய மாணிக்கவாசகருடைய ஆசையும் இந்த அடியேனுடைய ஆசையும். நன்றி. ஆத்மா வணக்கம்.